இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நெட்வொர்க்குக்காக LAN jack அடிக்க போகிறோம். ஸோ அதனால் நான் ஒரு ஒயர் எடுத்துக்கிறேன். ஸோ இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா கிரிம்பிங் டூலு. ஸோ இது ரொம்ப ரொம்ப துரு பிடிச்சிருக்கும், ஏன்னா யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ நான் வீடியோக்காக தான் இப்போ எடுத்தேனே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்கு தேவைப்படும், ஓகேங்களா? இந்த ஜாக் பேர் பார்த்தீங்க அப்படின்னா RJ45ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் RJ11 வரும். ஸோ அது பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் ஒயருக்காக யூஸ் பண்ணுவாங்க. இது RJ45, ஓகேங்களா? ஸோ நம்ம இதை யூஸ் பண்ணி தான் கிரிம்பிங் டூலில் கிரிம்ப் பண்ணி எடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு பேசிக் பிகினராக இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒயரை கட் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு தேவைக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு 1 மீட்ரு பேட்ச் கேபிளாக வேணுமா இல்லை 2 மீட்ரு, ஸோ எவ்வளோ நீட்டு வேணுமோ ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஒயரை. ஸோ நான் இன்னொரு எண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத ஒரு கேபிள் எடுத்திருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிருக்கு ஃபுல்லாகவே. ஸோ அந்தளவுக்கு ஸோ அதனால் கனெக்டிவிட்டி ஒழுங்காக கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி துரு பிடிச்சிருந்து ரொம்ப நாள் போட்டு வெளியே இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதனால் இந்த ஜாக்கையுமே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி வச்சு ஸோ இதை கட் பண்ணி ஓரம் வச்சிடலாம். ஸோ இது இப்போ யூஸ்லெஸ் தான், ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு எண்டையும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இந்த கிரிம்பிங் டூலில். ஸோ உங்கள் மாடலுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த யூ கட்டு மாதிரி ஒரு கட்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் அது உள்ள தான் இந்த லேன் ஒயரை வைக்கணும். ஸோ எந்த அளவுக்கு வைக்கலாம் அப்படின்னா ஒரு 2 இன்ச்சு. ஸோ ஒரு 1 இன்ச்சு, 2 இன்ச்சு. ஸோ நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு 3 இன்ச்சு கூட வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் 3 இன்ச்சு கூட கட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழுத்தி கட் பண்ணக்கூடாது. நம்ம கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒயர் வந்து கட் ஆகிடும். லைட்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இந்த ஸ்லீவ் வந்துடும். ஸோ இந்த துரு பிடிச்சிக்கிறதுனால ஷார்ப்பாக இல்லை, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் இருக்கும். இதில் 8 ஒயர் இருக்கும், ஓகேங்களா? 4 பேர் இருக்கும், 8 ஒயர் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நூல் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது எதுக்காகனா ஸோ நீங்கள் ஒயரை ஸ்ட்ரீ கம்பி மாதிரிலாம் இழுத்து பிடிச்சி கட்டினீங்க அப்படின்னா ஸோ உள்ளே இருக்கிற இந்த நரம்பு கட்டாயிடக்கூடாது, இந்த ஒயர் கட்டாயிடக்கூடாது அப்படின்றதுக்காக உங்களுக்கு பிளாஸ்டிக்லேயும் ஸோ இழையிலையும் கொடுத்துருப்பாங்க. அதையும் கட் பண்ணி எடுத்துருங்க, ஓகேங்களா? ஸோ அதையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஒரு ஒயரையும் ஸோ இந்த மாதிரி பின்னல் போட்டு தான் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃப்ரீயாக எடுத்து விடணும்.
இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் ஆக்கினதுக்கப்புறம் நான் இமேஜ் காமிக்கிறேன். ஸோ அதை பாருங்கள். அந்த கலர் கோடு பிரகாரம் நம்ம ஆர்டர் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பேர் சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஒரு பேரு, க்ரீன் ஒரு பேரு, ப்ளூ ஒரு பேரு, ப்ரௌன் ஒரு பேரு. ஸோ ஆரஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா white green green, white blue blue, white brown brown. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ஆர்டர் பிரகாரம் அரேஞ்ச் பண்ணணும் அந்த ஒயரை. கிரிம்பிங் மெத்தடில் 2 மெத்தட் இருக்குது. ஒன்று கிராஸ் டைப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் டைப்பு. ஸோ நம்ம பண்ண போகிறது இப்போ யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் டைப் தான். ஸோ கிராஸ் டைப்பு அப்படின்றத பற்றி நான் இந்த வீடியோட எண்டில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட் மட்டும் அடிச்சிக்கலாம். ஸோ அதுக்கிட்ட கலர் கோடு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஒயிட் ஆரஞ்சு ஆரஞ்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா white orange orange, white green blue, white blue green, white brown brown. So இந்த கலர் கோடில் நீங்கள் வந்து கீழேருந்தே, ஸோ இந்த எண்டு கட் பண்ணிங்கள்ல, இங்கேருந்தே அதை நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக ஆர்டராக எடுத்துகிட்டு வர மாதிரி பார்த்துக்கணும். இந்தளவுக்கு நல்லா உங்கள் கையில் வந்து நீங்கள் க்ளவுஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா கை வந்து ஒரு 5-6 அடிச்சிங்க அப்படின்னா ஸோ இந்த கட்டை விரலும் நாள் காட்டி விரலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒயிட் ப்ரௌன் ப்ரௌனு. ஓகேங்களா? கலர் கோட் சொல்கிறேன். White orange orange, white green blue, white blue green, white brown brown. இதில் வச்சுட்டு ஒரு இன்ச்சு விட்டு ஈவனாக கட் பண்ணணும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கிட்ட வச்சு கட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி எடையை வச்சு இந்த இவ்வளோ லென்த்லாம் வச்சு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபினிஷிங் நல்லா இருக்காது. ஆனால் ஸோ இதில் ஒரு ரிஸ்க்கும் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு கிட்ட கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஜாக்கை நீங்கள் வந்து தள்ளுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நல்லா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக தள்ளுற மாதிரி இருக்கும். இல்லைனா வந்து கலர் கோட் சேஞ்ச் ஆகிடும். இப்படி கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்களா, இப்படி புஷ் டைப்பில் இது வந்து கீழே போயிடணும். இந்த மட்டமாக இந்த பின்னு வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியணும். ஸோ அந்த பிரகாரம் வச்சு இதை உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா 8 ஒயரும் உள்ளே லாக் ஆகிடும். இதுக்கப்புறம் இந்த ஸ்லீவ் வந்து உள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கணும். அதனால தான் சொன்னேன். ஓகேங்களா? நல்லா அழுத்தி ஸோ ரெண்டு கையிலையும் ஃபோர்ஸ் பண்ணி நல்லா உள்ளே தள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தள்ளுனது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உள்ளே போயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு உள்ளே போயிருக்கு அப்படின்றது. இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா எல்லா பின்னும் வந்து முட்டிருக்கணும். இந்த எண்டில் வந்து எல்லா ஒயருமே முட்டிருக்கணும். சைட்லையும் செக் பண்ணிக்கோங்க. ஒயர் நல்லா உள்ளே போயிடுச்சுன்னா மட்டும் அப்படியே பிடிச்சிட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது RJ45க்கு, இதெல்லாம் RJ11, இதெல்லாம் இப்போ டெலிஃபோன் ஒயருக்கு. ஸோ இது மட்டும் தான் நம்மளுக்கு நெட்வொர்க் யூஸ் பண்ண போகிறோம். இது உள்ளே இன்சர்ட் பண்ணிங்கன்னா இது இந்த சைடு வரும். அப்படியே ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நாபு போய்ட்டு அதில் ப்ரெஸ் ஆகிட்டு இந்த பின்னுலாம் பார்த்தீங்கன்னா ஒயரில் அப்படி குத்திக்கும்.
அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ஜாக் அடிச்சாச்சு. ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் கேபிள் அடித்தோம். ஸோ இதே மாதிரி கிராஸ் ஓவர் கேபிள். ஸோ வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் கிராஸ் ஓவர் கேபிள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஆரஞ்சு ஆரஞ்சுன்னு ஆரம்பிக்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துல ஒயிட் க்ரீன் க்ரீனு, ஓகேங்களா. So white orange blue, so white orange blue, white blue orange, white brown brown. So இதில் எங்கே என்ன மாறுது அப்படின்னா, ஆரஞ்சு இருக்க வேண்டிய இடத்துல க்ரீன் வரும், க்ரீன் வர வேண்டிய இடத்துல ஆரஞ்சு வரும். ஸோ இந்த கலர் கோட்டில் இங்கே அடிச்சிட்டிங்க அப்படின்னா, இதை அப்படியே இன்செர்ட் பண்ணி உள்ளே அடிச்சிட்டிங்க அப்படின்னா இது கிராஸ் ஓவர். ஸோ ஒன் சைடில் ஒரு எண்டில் ஸ்ட்ரெயிட் கேபிள் அடிச்சுட்டு இன்னொரு சைடு கிராஸ் ஓவர் கேபிள் அடிச்சிங்க அப்படின்னா, ஸோ இது வந்து கிராஸ் ஓவர் கேபிள். அப்போ ரெண்டு பக்கமும் கிராஸ் ஓவரே அடித்தா அது என்ன வரும் அப்படின்னா, அது ஸ்ட்ரெயிட் கேபிள் கணக்கில் தான் வரும். ஆக்சுவலாக கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. இப்போ white orange orange, white green blue அப்படின்றது ஒரு ஸ்டாண்டர்ட் கலர் கோடு, ஓகேங்களா. ஸோ அதே கலர் கோடு நீங்கள் ஆப்போசிட்டில் அடிச்சிங்க அப்படின்னா அது ஸ்ட்ரெயிட்டு. ஸோ இல்லை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விதமாக கூட நீங்கள் அடிச்சிக்கலாம். ஆனால் ஸ்டாண்டர்ட் அப்படி சொல்லலை, பட் நம்மளுடைய விஷஸ் தான். ஏன்னா இதில் பின்னு கலரில் ஒன்றும் மாற போகிறது கிடையாது. இதில் நம்மளுக்கு 8 பின்னுடைய கனெக்டிவிட்டியும் அதர் ரெண்டுடைய கனெக்டிவிட்டியில் போய் கனெக்ட் ஆக போகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் ஃபஸ்ட்லேயும், ஸோ அப்படியே 8 கலரையும் உங்களுக்கு பிடிச்ச கலர்லேயே வச்சுட்டு ஆப்போசிட்லேயும் அதே மாதிரி சேம் டிக்டோவாக அடிச்சிங்க அப்படின்னா அது ஸ்ட்ரெயிட் கேபிள். ஒரு சைடில் ஸ்ட்ரெயிட் கேபிளோட இதையும் இன்னொரு பக்கம் கிராஸ் ஓவர் கேபிள்லையும் அடிச்சிங்க அப்படின்னா, ஸோ அங்கே நம்மளுக்கு தகுந்த மாதிரி கலர் வைக்க முடியுமானா வைக்க முடியாது. ஸோ இது எங்கெங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஸ்ட்ரெயிட் கேபிளை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஸ்டார் டோபாலஜியில் யூஸ் பண்ணுவாங்க. அது பார்த்தீங்கன்னா computer, so computer to சுவிட்சு, சுவிட்சு to hub, router to computer, இல்லை ரவுட்டர்லேருந்து லேப்டாப்புக்கு, ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரெயிட் கேபிள் தான் நம்ம இப்போ ஸ்டார் டோபாலஜியில் யூஸ் பண்ணுறோம். அப்போ கிராஸ் ஓவர் கேபிள் எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ரவுட்டருக்கும் ரவுட்டருக்கும், இங்கே ஒரு ரவுட்ரு இருக்குது, ஸோ இங்கே இன்னொரு ரவுட்ரு இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு ரவுட்டருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு கிராஸ் ஓவர் கேபிள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா சுவிட்சு டு இது ஒரு சுவிட்சு யூஸ் பண்ணலாம். Computer to computer. So same device use பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே என்ன டிவைஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கும் அதர் ரெண்டுக்குள்ள வேறு ஒரு சேம் டிவைஸ் இருந்துச்சு அப்படின்னா கிராஸ் ஓவர் கேபிள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் டிவைஸை மாற்ற போகிறீங்க, இங்கே computer இங்கே வந்து சுவிட்ச் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, சுவிட்ச் இப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் கேபிள், ஓகேங்களா. ஸோ இப்போ கிராஸ் ஓவர் கேபிள் ஸோ நிறைய பேர் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அது டோபாலஜி எல்லாம் மாறி மாறி வரும்போது இப்போ ஃபிக்ஸ்டாக நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா ஸ்டார் டோபாலஜி. ஸோ அந்த ஸ்டார் டோபாலஜிக்கு ஸ்ட்ரெயிட் கேபிள் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம கிரிம்பிங் அடிக்கிறதுல மோஸ்ட்லி நம்ம ஸ்டார் தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் ஏன் ப்ரோ கிராஸ் ஓவர் போட்டு எங்களை குழப்பறேன்னு கேட்காதீங்க. ஸோ அதுவும் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான் என்னோடய வீடியோ. ஸோ இதை பற்றி டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணி உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன், ஓகேங்களா. Thank you.